தமிழக அரசியலில் கால் ஊன்ற வேண்டியது, தமிழக அரசியலுக்கு வர வேண்டியது விஜய் இல்லை அஜித் தான் அப்படின்றது தான் அந்த இன்டர்வியூ பார்க்குறவங்களுக்கெல்லாம் தோணக்கூடியது. அஜித்தோடைய அந்த பேட்டி, அவரோட அந்த மேனரிசம், அவர் சொல்ல வந்த விஷயம் எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஞானியாக தான் அவர் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அஜித் சொல்கிறது பூராமே எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத மக்களை வந்து நம்ம போட்டு உடப்போம், ஹியூமன் கேட்டல்ஸ் லூசுக்கு தற்குறி பயலுக அப்படின்னு நம்ம ஓப்பனாக பேசுவோம். அவர் அந்த தற்குறின்ற வார்த்தையை பயன்படுத்தாமல் சொல்லியிருக்கார். எல்லாத்துக்கும் காரணம் இவங்க தான், மக்கள் தான். அஜித் ஒரு அதிர்ச்சியோடு சொல்கிறாப்புல, என்ன டிஜிட்டலில் ஒரு ஸ்க்ரீன் வச்சுருக்கான், அங்கே போய் உட்காந்துட்டு பாட்டை திருப்பி போடு, ஸ்டண்ட்டை திருப்பி போடு, இல்லைன்னா ஸ்க்ரீனை கிழிச்சிருவேன்னா இது எவ்வளோ பெரிய அசிங்கம், கேவலம். இப்படிப்பட்ட ரசிகர் கூட்டத்தை அவரே விரும்பலை, அவர் இதிலே விரும்புகிறார். அவரோட ரசிகர் அந்த மாதிரி செஞ்சதே கிடையாது. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜய் ரசிகர்கள் பூரா இதை செஞ்சுருப்பான். இன்னொன்று விஜயை போட்டு வச்சு கிளி கிளின்னு கிழிக்கிறாப்புல. அவர் என்ன சொல்கிறாருன்னா, யாரை இன்னொருத்தனோட கம்பேர் பண்ணாதான்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா, 140 கோடி பேர் உள் மக்கள் தொகை கொண்ட ஒரு நாட்டில் ஒரு கூட்டத்தை கூட்டுறதுன்றது ஒரு பெரிய விஷயமே இல்லை. உன் அறிவை காட்டுறதுக்கு இந்த கூட்டம் தான், கூட்டத்தின் மூலமாக தான் உன் அறிவை காட்ட முடியுமா, உன் நாலேஜை அப்படின்றார். யாரை சொல்கிறாரு? எப்படி இந்த தவெக ரசிகர்கள் உணர்ச்சி வசப்பட்டாங்களோ அந்த ரேஞ்சில் உணர்ச்சி வசப்பட்ட அஜித்தையும் நம்ம பார்த்துருக்கோம் 25 வருஷத்துக்கு 20 வருஷத்துக்கு முன்னாடி. பெப்சி பிரச்சனையில் தொழிலாளர்கள் சிலர் சூசைட் பண்ணியோ ஏதோ இறந்தும் போது பாடையை தூக்கிட்டு போனாப்புல அஜித், உணர்ச்சி வசப்பட்டு அழுதுகிட்டே.
ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். அதாவது சமீபத்தில் நடந்த ஒரு சில சம்பவங்களை வச்சு நாம் இதுவரைக்கும் வந்து அவருடைய நேர்காணல் அவ்வளோவா பார்த்ததே இல்லை. ஆனால் நேற்றுலேருந்து எல்லாம் பரபரப்பாக பேசுகிறாங்க. இந்த மாதிரி தலா அஜித் அவர்கள், ஏகே அஜித் குமார், இந்த மாதிரி ஒரு பல்வேறு பேர்களில் சொல்லலாம். ஏன்னா இப்போ அவருக்கு தலைன்னு சொன்னால் பிடிக்காதுன்னாங்க. அவர் வந்து ஒரு ஸ்பெஷல் இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருக்காரு ஒரு இங்கிலீஷில். அந்த இன்டர்வியூவில் வந்து நிறையா சொல்லியிருக்காருன்னு சொல்லி நாலா பக்கங்களும் போயிட்டே இருக்குது. அவங்கவுங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவர் இங்கிலீஷில் இதைத்தான் சொல்லியிருக்காரு அப்படின்னு ஒருத்தர் எடுத்துக்கிறாங்க. இன்னொருத்தர் இல்லை இல்லை அவர் இங்கிலீஷில் இப்படி தான் சொல்லியிருக்காரு அப்படின்னு. இப்போ எனக்கு இங்கிலீஷ் தெரியுமா தெரியலையா அப்படிங்கிறது எனக்கு தெரில. ஆனால் எப்பவுமே எனக்கு சந்தேகங்கள் வந்தால் நான் எப்பவுமே உமாபதி அண்ணன்ட்ட தான் கேட்பேன். அண்ணன்ட்ட வந்து கேட்டலான்னு பார்த்தேன். அண்ணன் வணக்கண்ணே.
வணக்கம் வணக்கம்.
அண்ணே, அந்த இன்டர்வியூ வந்து இங்கிலீஷில் வந்ததுனால எனக்கு இங்கிலீஷில் நான் பார்த்தப்ப எனக்கு கொஞ்சம் புரிஞ்சுது. எனக்கு கொஞ்சம் ஸ்லோவாக தான் கேட்டுக்கிட்டு புரியும். நீங்கள் அந்த இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா ஒரு கிளான்ஸ்.
நான் என்ன ஸ்காட்லாந்துலையா படிச்சுட்டு இருக்கேன்,
ஏன்னா நீ எங்க இல்லை ஏதாவது அது ஒரு இங்கிலீஷ் பழக்கங்கள்.
வேல்ஸ்லையா இல்லை இங்கிலாந்துல?
நான்லாம் இங்கிலீஷ் படத்தையே சப்டைட்டில் இல்லாமல் பார்க்க மாட்டேன். ஸோ அதனால் அந்த இன்டர்வியூ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓரளவுக்கு அது என்னங்கிறத சொல்லியிருக்காருங்கிறத எங்களுக்கு தெரிஞ்சால் நல்லாயிருக்கும்.
அதாவது அந்த இன்டர்வியூவில் ஒரே ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது.
என்ன
என்னன்னா, தமிழக அரசியலில் கால் ஊன்ற வேண்டியது, தமிழக அரசியலுக்கு வர வேண்டியது விஜய் இல்லை அஜித் தான் அப்படின்றது தான் அந்த இன்டர்வியூடைய அந்த இன்டர்வியூ பார்க்குறவங்களுக்கெல்லாம் தோணக்கூடியது. அறிவுசார் பார்வையாளர்களுக்கும் ஆழமாக விஷயம் தெரிந்தவர்களுக்கும் அந்த அஜித்தோடைய அந்த பேட்டி, அவரோட அந்த மேனரிசம், அவர் சொல்ல வந்த விஷயம் எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஞானியாக தான் அவர் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. பெரிய, ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் அஜித்தோட பேட்டியை நம்ம கேட்குற மாதிரி இருக்குது. ரொம்ப இடைவேளை. அஜித் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு, எப்படி இந்த தவெக ரசிகர்கள் உணர்ச்சி வசப்பட்டாங்களோ அந்த ரேஞ்சில் உணர்ச்சி வசப்பட்ட அஜித்தையும் நம்ம பார்த்துருக்கோம் 25 வருஷத்துக்கு 20 வருஷத்துக்கு முன்னாடி. ஏன்னா பெப்சி பிரச்சனையில் தொழிலாளர்கள் சிலர் சூசைட் பண்ணியோ ஏதோ இறந்தும் போது பாடையை தூக்கிட்டு போனாப்புல அஜித் உணர்ச்சி வசப்பட்டு அழுதுகிட்டே. அந்தளவுக்குலாம் உணர்ச்சி வசப்பட்ட அஜித்துக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு மிகப்பெரிய மாற்றம் வந்தது பெப்சி போராட்டத்துக்கு அப்புறம் தான். பெப்சிலேருந்து இது பிரிஞ்சு அது பிரிஞ்சுன்னு ஒரு பெரிய போராட்டம், நீண்ட ஒரு போராட்டம், திரைத்துறை, தமிழ் திரைத்துறை வரலாற்றில் நடந்த மிகப்பெரிய போராட்டம் பெப்சி போராட்டம்.
அப்போ இயல்பாகவே வந்து அஜித் சார் வந்து அந்த எமோஷனலாக இருக்காருன்னு
எமோஷ்னலான, அதாவது மனிதன் ஒவ்வொரு வயதில் ஒவ்வொரு அனுபவத்தில் பயங்கர மெச்சூரிட்டியாக இருவாங்க. அந்த மெச்சூரிட்டியாக வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு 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 மாற்றத்துக்கு அவர் வந்துட்டார். அவர் வந்து ஒரு பெரிய ஞானியாக இருக்கார். அதை நீங்கள் அந்த பேட்டியை ஒரு மணி நேரம் பேட்டியை திருப்பி திருப்பி கேட்டிங்கனாலே அவர் சொல்ல வந்த வார்த்தைகள், பேசிய விஷயங்கள் ஏன்னா அதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக திங்க் பண்ணக்கூடிய மெச்சூரிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு மனிதனால் மட்டும்தான் பேச முடியும் அப்படின்ற மாதிரியான பேட்டி தான் அது. அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் அஜித் ஏன் முதல்ல கூட நான் ஒரு சேனல் வந்து கேட்டாங்க, நான் சும்மா கட்டையை கொடுத்து விட்டேன். மணிரத்னம் கூட அப்படி தான் இங்கிலீஷில் பேட்டி கொடுத்துருந்தாரு, கடைசியில் யூடியூப் ரேஞ்சுக்கு இறங்கிட்டார் இப்போ அப்படின்னு. அதனால் ஒரு நாளைக்கு அஜித் வருவார் அப்படின்னு வரலாம், அது வேறு விஷயம். ஆனால் ஏன் வந்து இந்த ஹாலிவுட்டுன்ற சேனலுக்கு ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட் அந்த அம்மா, ஸ்போர்ட்ஸ் ஒரு ஜென்ரல் ஜேர்னலிஸ்ட் தான், ஸ்போர்ட்ஸ் ஜேர்னலிஸ்ட்டு கிடையாது. இருந்தாலும் ஸ்போர்ட்ஸுக்குன்னு சொல்லி பேட்டி எடுக்க போயிருக்காப்புல துபாயில். அப்போ என்னென்னா அந்த இன்டர்வியூ வந்து ஒன் ஹவர் போயிருக்கு. அதில் வந்து கார் ரேசிங்கை பற்றியும் பேசியிருக்காரு, ஃபேமிலியை பற்றி பேசியிருக்காரு, தமிழ்நாடு அரசியல் சூழ்நிலையை பற்றி பேசியிருக்காரு, எல்லாத்தையும் பேசியிருக்காரு. அதில் ஃபேமிலி கிமிலிலாம் விட்டுறலாம், ஏன்னா அது ஒரு மணி நேரம் இன்டர்வியூ. ஒரு அருமையான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். சிங்கப்பூர் ஏன் இப்படி இருக்குது அப்படின்னா, அதுக்கு ஒரு நல்ல தலைவன் கிடைச்சான், லீ கான் யூன்னு ஒரு தலைவன்.
லீகான்.
அந்த லீ கான் you வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் வரலாற்றில் எடுத்துட்டீங்க அப்படின்னா வந்து அது வந்து ஸ்ரீ விஜயா கிங்டம் 1000 வருஷத்துக்கு முன்னாடி.
ஸ்ரீ விஜயா கிங்டத்தோடைய ஒரு பார்ட்டு தான் இந்தோனேஷியா, தாய்லாந்தை தவிர. அந்த இந்தோனேஷியாவில் உள்ள லட்சக்கணக்கான தீவுகள் இருக்குது. இப்போயும் இருக்குது. இந்தோனேஷியாவில் லட்சக்கணக்கான தீவுகள் இருக்குது, 1-2 தீவுலாம் கிடையாது. அந்த தீவு கூட்டம் சின்ன சின்ன முண்டு முடிசு எல்லாம் சேர்த்து இருக்குது. அதில் ஒரு பகுதி தான் மலேசியா, சிங்கப்பூர். இன்னும் பல தீவுகள் ஆள் இல்லாத தீவுகள் இருக்குது. ஆதிவாசிகள் வாழக்கூடிய தீவு இந்தோனேஷியாவில் இருக்குது. அதில் வந்து மலேசியா, சிங்கப்பூர் அப்படின்னு வந்து குறுகி அது ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சாம்ராஜ்யமாக இருக்குது. சோழ சாம்ராஜ்யம் மாதிரி ஸ்ரீ விஜயா அதே பீரியடில் 1000த்தில் வந்தது தான் அது. இன்னொரு பக்கம் பார்த்தா கெமர் கிங்டம். இந்த 3 தான் மிகப்பெரிய சக்திகள், அமெரிக்கா மாதிரி. புரியுதா? இன்றைக்கி அமெரிக்கா, ரஷ்யாலாம் இருக்காங்கல்ல, சைனான்னு 3 பேர் இருக்காங்க. அந்த தான் இந்த ரீசனில் இவங்க 3 பேர்.
சிங்கப்பூர், மலேசியாவும்.
சிங்கப்பூர்லாம் இப்போ கிடையாது, மலேசியாவும் கிடையாது.
மலேசியா
சிங்கப்பூர், மலேசியா எல்லாம் சேர்த்தா ஸ்ரீ விஜயா கிங்டம். அது எல்லாமே ஆமாம்.
ஸ்ரீ விஜயா கிங்டம். ஓ
அதுதான் எப்படின்னா இந்து மன்னர்கள். இந்து மன்னர்லாம் நம்ம ஊருக்காரன் கிடையாது, அந்த ஊருக்காரன். ஆனால் இந்து மன்னர்கள் ஆட்சி செய்த இடம். அதுக்கப்புறம் அப்படி அப்படியே பிரியுது. அப்புறம் பரமேஸ்வரான்னு ஒரு மன்னர், அது தமிழ் மன்னர், இந்து மன்னர். அவன் தான் வந்து அதுக்கப்புறம் அவர் மதம் மாறுறாரு. அது மலேசியான்ற ஒரு துண்டு பகுதி. அது அப்போ பேர் அதுக்கு மலேசியாவும் கிடையாது, அது ஒரு தனி பார்ட்டாகுது. சிங்கப்பூர் இருக்குது. சிங்கப்பூரில் வந்து தமிழர்கள் வியாபாரம் பண்ணுறாங்க. அதனால் அந்த இந்தோனேஷியா தீவுலேயே வந்து பரபரப்பாக இருக்கக்கூடியது இந்த 2 தீவு தான், சிங்கப்பூர், மலேசியா. இப்போ இருக்க சிங்கப்பூர், இப்போ இருக்க மலேசியா. இந்த மாதிரி அவங்களுடைய தலைநகர்னா பெலபாங்னு ஒரு இடம் இருக்குது. இன்னொன்று 2 3 அப்புறம் வந்து இது இருக்குது, பாலி இருக்குது. இதெல்லாம் அப்போ பவர்ஃபுல்லான ஊர்கள், இப்போ இல்லை. ஸோ இப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இப்போ ஸ்ரீ விஜயா பிரிஞ்சு கொஞ்சம் சின்ன 2 இதாகுது, 2 இதாக வந்தோடனே அது மலேசியா சிங்கப்பூர் ஒன்றா இருக்குது. அதுலேருந்து சிங்கப்பூர் தனியாக பிரியுது. பிரிட்டிஷ்காரன் இருந்து பிரித்து கொடுக்குறாங்க. பிரித்து கொடுக்கும்போது ராஃபல்ஸ்னு ஒருத்தர் சிங்கப்பூருக்கு வந்த உடனே அவர் தான் எல்லாம் ரெடி பண்ணுறாரு. அதுக்கப்புறம் சுதந்திரம் வரும்போது அப்போ தான் லீ கான் you வரார் உள்ள. அப்போ லீ கான் you வர்றாரு. இது எதுக்கு இவ்வளோ தூரம் நான் சுற்றி வர்றேன் அப்படின்னா, ஒரு நாடு இன்றைக்கி இவ்வளோ பெரிய நாடாக இருக்குது, அந்த அளவுக்கு உள்ளது தான் தமிழ்நாடு. ஏன் நம்ம வந்து எப்போவுமே இப்போ நான் இதை போட்டது பீகாரில் இப்போ மாவுருண்டை தின்னுட்டு இருக்கான்லாம் போட்டோம். அது ஏன்னா அவங்க வந்து நம்மகிட்ட பேசக்கூடாத அளவுக்கு அவனுக்கு தகுதியோ எதுவுமே அவனுக்கு கிடையாது. அங்கேருந்து வந்தவனுக்கு எவனுக்குமே கிடையாது. அது வேறன்னா கூட நம்ம தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா நம்ம நினைக்கிறது வந்து இந்த மாதிரி ஏன் இது இல்லை, கேவலமாக இருக்குது. நம்ம கம்பேரிசன் நம்மளோட மேலே இருக்க ஒன்றை தான் பார்க்கணும். ஸ்ரீலங்காவை பார்க்கலாம், அப்படி தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் வந்து அங்கே எப்படி சுத்தமான ஒரு தலைவன் வந்தான் அப்படின்னா, தலைவனும் அப்படி இருந்தான். ஏன்னா லீ கான் you வந்து இந்த மோடி இந்த இவங்கெல்லாம் வந்து இந்த ஸ்வச் பாரத், மண்ணாங்கட்டி பாரத்னு ஒரு நாளைக்கு ஃபோட்டோவுக்காக கூட்டுறது கிடையாது. காலையில் எந்திரிச்ச உடனே விளக்கமாத்தோட தான் வெளியே வருவார். யார்? Lee Kuan Yew.
ஆ
பெரிய இந்த சாக்கடை அள்ளுறதோடு தான் வெளியில் காலையிலே வருவார். வந்தோன்னா அந்த தெருவுக்காரன் என்ன பண்ணுவான், மக்கள் ஆனால் நம்ம தலைவனே காலையில் வந்துட்டாருன்னு க்ளீன் பண்ணுவார். க்ளீன் பண்ணும்போது எல்லோரும் ஊரே வந்து க்ளீன் பண்ணும். உண்மையாக வேலை செய்யும், நம்ம ஊரை வளர்க்க போகிறோம். அவர் இறங்கினார். சரியா? அதற்கு அடுத்து என்ன பண்ணார்னா, அது எந்த அளவுக்கு ஆதார ஆவணங்கள்லாம் கிடையாது. இங்கே செவி வழி செய்தியாக என்ன பண்ணுன்னா, அங்கே வந்து ரவுடிசம், வறுமை எல்லாமே இருக்குது. இப்போ இந்த ரவுடிசம், இந்த டான்லாம் இருக்கு எல்லா ஊர்லேயும். இந்த சவுத் ஈஸ்ட் ஏசியா ஃபுல்லாக டான் இருந்தாங்க. விட பிரிட்டிஷ் பீரியடு பாம்பே போர்ட்டு என்ன, அதே மாதிரி கராச்சி போர்ட்டு, எல்லா இடத்துலையும் தாதாக்கள் இருப்பான். மலேசியாவில் எல்லாமே இருப்பான். இருக்கும்போது என்ன பண்ணால், இவங்களை பூரா ஒரு கூட்டம் போட்டு கடற்கரை ஓரத்தில் தனியாக வர சொல்லி ஒரு கூட்டம் மாதிரி போட்டு மொத்தமாக எல்லாத்தையும் கொண்டு விட்டாருன்னு சொல்லுவாங்க.
ஆமாம், இது நானும் கேள்விப்பட்டிருக்கேனே.
குண்டை போட்டு அழிச்சு விட்டாங்க.
ஆ,
அதோடு தெரிச்சு ஓடினவன் தான் உயிரோடு இருக்கவங்களாம் இந்தோனேசியாவுக்குள்ளே ஓடி போயிட்டான். அப்புறம் எவனும் வரல. அதுக்கப்புறம் சுத்தப்படுத்திட்டு தான் ஆட்டையை ஆரம்பித்தார் அப்படின்னு. சரியா? இப்படி ஒரு தலைவன் உருவானதுனால அந்த மக்களும் இறங்குனாங்க, மக்களும் இது பண்ணாங்க. அந்த நாடு ஒரு பெரிய இதாச்சு. ஏன்னு கேட்டால் இன்றைக்கி அதுதான் அஜித்துக்கு வரேன். அஜித் போன்ற சிந்தனையாளர்கள் இருக்காங்களே, இவர்கள் தான் அரசியலுக்கு வர வேண்டும். ஏன்னா இந்த பேட்டி, ஆமாம், ஏன்னா அஜித் சொல்கிறது பூராமே எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத மக்களை வந்து நம்ம போட்டு உடப்போம், ஹியூமன் கேட்டல்ஸு லூசுக்கு தற்குறி பயலுக அப்படின்னு நம்ம ஓப்பனாக பேசுவோம்.
ரிஃபார்மேஷன்.
அவர் அந்த தற்குறின்ற வார்த்தையை பயன்படுத்தாமல் சொல்லியிருக்கார். எல்லாத்துக்கும் காரணம் இவங்க தான், மக்கள் தான். ஒரு படம் வருது அப்படின்னா அஜித் ஒரு அதிர்ச்சியோடு சொல்கிறாப்புல, என்ன டிஜிட்டலில் ஒரு ஸ்க்ரீன் வச்சுருக்கான், அங்கே போய் உட்காந்துட்டு பாட்டை திருப்பி போடு, ஸ்டண்ட்டை திருப்பி போடு, இல்லைன்னா ஸ்க்ரீனை கிழிச்சிருவேன்னா இது எவ்வளோ பெரிய அசிங்கம், கேவலம். இப்படிப்பட்ட ரசிகர் கூட்டத்தை அவரே விரும்பலை, அவர் இதிலே விரும்புகிறார். அவரோட ரசிகர் அந்த மாதிரி செஞ்சதே கிடையாது. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜய் ரசிகர்கள் பூரா இதை செஞ்சுருப்பான். பட்டாசு கொளுத்துறது, தேட்டரை தீ வச்சு கொளுத்துறது, எவ்வளோ பெரிய முட்டாள் பாருங்களேன், எவ்வளோ பெரிய கூமுட்டைகளாக இருந்தால் வேலை செய்வாங்க பாருங்க. ஸ்க்ரீனை பாட்டை திருப்பி போட்டு ஸ்க்ரீனை கிழிச்சு போடுறது. ஏன்டா உனக்கு பாட்டை திருப்பி திருப்பி போட்டு உட்காந்தோன்னா அவன் என்ன ஆகுறது? நீ தான் கூமுட்டைன்னு தெரியும், உன்னை நான் 10 தடவை வர வச்சா தான் உன் காசை பிடுங்க முடியும். அதுக்காக அவன் பாட்டை திருப்பி போடுன்னு சொல்லி தீ வைக்கிறேன்னா என்ன இது? ஸோ இந்த மாதிரியான கேடு கெட்ட கேவலமான வேலையை பற்றி இவர் சொல்கிறாரு, அஜித் சொல்கிறார் அந்த பேட்டியில். இந்த மாதிரியான ஒரு சமூகமோ இல்லை ஒரு ரசிகர்களோ தேவையா? அவர்களுக்கு எண்ணெயை ஊற்றுறாங்கன்றாப்புல மீடியாக்களே சொல்கிறாப்புல. இது உண்மைதான், 100க்கு 100 உண்மைதான். ஏன்னா ஒருத்தன் படம் ஓடிடுச்சுன்னா அடுத்து இன்னொருத்தனை வந்து செட் பண்ணி உனக்கு ரிவல்ரி ஆக்கி விட்டு இவர் படம் ஓடிடுச்சுன்னொடனே இவனை தூண்டி விடுறான். இந்த தூண்டி விட்டோடனே இவன் என்ன நினைக்கிறான், நம்ம விரும்பக்கூடிய நடிகர், அவர் சொன்ன வார்த்தையை தான் நான் சொல்கிறேன், நடிகர் அடுத்த படம் இதை விட மேலே ஓடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆமாம்,
அது தீயை ஊற்றி விடுறது, எண்ணெயை தீயில எண்ணெயை ஊற்றி விடுறது மீடியாக்கள்.
ரைட்டா? இப்படின்றது இந்த போக்கு ஒட்டு மொத்தமாக மறையணும். இது தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குன்றாப்புல. இன்னொன்று விஜயை போட்டு வச்சு கிளி கிளின்னு கிழிக்கிறாப்புல. அவர் என்ன சொல்கிறாருன்னா, யாரை இன்னொருத்தனோட கம்பேர் பண்ணாதான்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா, 140 கோடி பேர் உள் மக்கள் தொகை கொண்ட ஒரு நாட்டில் ஒரு கூட்டத்தை கூட்டுறதுன்றது ஒரு பெரிய விஷயமே இல்லை. உன் அறிவை காட்டுறதுக்கு இந்த கூட்டம் தான், கூட்டத்தின் மூலமாக தான் உன் அறிவை காட்ட முடியுமா, உன் நாலேஜை அப்படின்றார். யாரை சொல்கிறாரு? விஜயே சொல்லலை. நீங்கள் விஜய் சொல்கிறாருன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, கவுண்டமணியை சொல்கிறாரு. 150 கோடி பேர் இருக்க நாட்டில் உன் அறிவுபூர்வமாக, அதாவது கூட்டத்தை கூட்டுறது தான் உன்னோட நாலேஜ் அப்படின்னு நினைக்காத அப்படின்னு கவுண்டமணியை கடுமையாக சாட்டுறாரு. புரியுதுங்களா? அதுக்கப்புறம் செந்திலையும் ரெண்டு கொட்டு கொட்டுறாரு. புரியுதா? இந்த மாதிரி எதுக்கு அதாவது ரசிகர்களை வந்து வச்சு ஒரு இது பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தையும் அவரே செந்திலையும் தாக்குறாரு. அதுக்கப்புறம் இவர் எஸ் எஸ் சந்திரன் ஒருத்தர் இருந்தார் தெரியுமா, அவரையும் தாக்கி பேசியிருக்கார் பேட்டியில்.
ஆ.
அவரோட ரசிகர்களையும், ஏன்டா அவ்வளோ பேர் கூடுறீங்க அப்படின்னு, உங்களுக்கெல்லாம் அறிவு இல்லையா, நீங்கள் வந்து எதை திங்கிறீங்க இப்படிலாம் கேட்கல. அப்படி கேட்டிருக்கணும். ஆனால் இங்கிலீஷில் அப்படி கேட்டால் நல்லா இருக்காதுன்றக்காக இங்கிலீஷில் போய் பேட்டி கொடுத்துருக்காரு. இது எல்லாரும் கூட்டு பொறுப்புன்றார். கூட்டு பொறுப்புனா யார்? கவுண்டமணி ரசிகர்கள், செந்தில் ரசிகர், எஸ் எஸ் சந்திரன், போண்டாமணி, வடிவேலு, இந்த எல்லா ரசிகர்களையும் தான் அவர் பொதுவாக தான் சொல்கிறார். நீங்கள் விஜய் நினச்சி எதையா போட்டு விட்றாங்க. அவர் விஜய் எப்போவுமே எதுக்க மாட்டார், பேரே சொல்லலை அவர். என்ன சொல்கிறாருன்னா, இந்த கூட்டத்தை
அந்த பேரை சொல்லக்கூட அவருக்கு
இதாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கா. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, அரசியலில் வந்து இன்னொரு விஷயம் சொல்கிறாரு. இந்த ரசிகர்கள்ன்றவன் பண்ணுற அட்டகாசம் இருக்குது பார்த்தீங்களா, அதை டீசெண்டாக இங்கிலீஷில் சொல்கிறார், அவன் சொல்லலை. இந்த தீயை வச்சது இதெல்லாம் சொல்லி பட்டாசு வெடிக்கிறாங்க, தேட்டரை கொளுத்தி விட்டுறாங்க, படம் பார்க்க வந்தானா தேட்டரை கொளுத்தி விட்றானா. இது எஸ் எஸ் சந்திரன் படம் ரிலீஸ் ஆகும்போது பூராமே நடக்குது முதல் காட்சியில் அப்படின்றத அவர் கோடிட்டு காட்டுறார், பேர் சொல்லாமல். அடுத்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, எல்லாரும் உரிமை உரிமைன்னு கேட்குறீங்களே, உங்க கடமையை செஞ்சுக்கலாங்க. உரிமை உரிமைன்றீங்க, உரிமை எனக்கு வேணும், எனக்கு உரிமை இருக்குது, எனக்கு உரிமை இல்லையா இப்படின்னு கேட்குறீங்கல்ல, உங்கள் கடமை என்னன்னு செஞ்சிங்களா முதல்ல? புரியுதா? அப்படின்னு இடத்தண்ட போய் சண்டை போடுறீங்க, எனக்கு என் உரிமை இருக்கே, எனக்கு சொல்லு, பதில் சொல்லு அப்படின்றல அப்படின்றது இது வந்து எப்படின்னா அரசியலில் ஒரு வேலிடான பாயிண்ட். இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாப்புலன்னா, அதே வந்து கவுண்டமணி படத்தை கவுண்டமணி அட்டாக் பண்ணி தான் சொல்கிறார். என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு கூட்டத்தை கூட்டி இது பண்ணுறீங்க, ஒரு ஆட்சி இருக்குது, அந்த ஆட்சிக்கு மக்கள் எதிர்கட்சியை தேர்ந்தெடுத்துருக்காங்க.